அபியாசம் என்பது செய்விக்கிறது இல்லையா? கற்பிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, செய்விக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? செய்யணுன்றது மாத்திரம் இல்லை, கையை காலை பிடிச்சி இது சரி, இப்படி செய்யணும், இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும், அபியாசத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இன்னைக்கு தன்னை வெளிப்படுத்துறார். ம்.
ராஜரிஷி அப்பா.
ராஜ ரிஷின்னா என்ன சொன்னார்?
ராஜாவும் இருக்கணும்.
அது சொன்னாரா இன்னைக்கு பாபா?
ரிஷியாவும்
அவர் சொல்றாரு, உலகத்துல யாரும் முக்காலத்தை தெரிந்தவர்கள் அல்ல, நீங்க தான் ம், முக்காலத்தையும் தெரிந்த ராஜ ரிஷிகள் அப்படிங்கிறார்.
முனிவர்
ம்.
சொல்ற இது கலியுகம், இது வந்து தமோ பிரதானத்தில் சதோ பிரதானம் வரணும். இங்க வந்து சந்தோஷமற்ற உலகம், அது இது துன்ப உலகம் வந்து மூன்று போன்று சொல்றது. உடனே அந்த சந்தோஷம் கொஞ்சம் கொண்டாலும் நாங்கள் பிறகு வரைக்கும் அவன் சந்தோஷமா தான் இருப்போம். ஏன்னு சொன்னா அங்க இந்த விகாரங்கள் இல்லை, அதனால சந்தோஷம் நாம இருப்போம்.
பாபா எதுக்கு சொல்ல வர்றாருன்னா, இந்த நாடகம் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அதுலயும் நான் வந்து உங்களுக்கு அபியாசத்தை பண்ண வைக்கிறேன்னா அது எனக்கு அந்த பாகம் இருக்குன்றார். அது இல்லாம உங்களை துன்பத்தை நீக்கி சுகத்தை கொடுக்கக்கூடியவர் தான் நானே தவிர்த்து எனக்கு இந்த பாகம்தான் அதுல ஃபிக்ஸ் ஆயிருக்குது அப்படிங்கிறத விளங்கப்படுத்துறார்.
எனக்கு ஒரு ஆசிரியர் இல்லை.
ம். ம்.
அவர் சொல்றாரு, லக்ஷ்மி நாராயணன் பாருங்க, அவங்களும் அவங்க எப்படி எடுத்தவங்க அந்த ஆஸ்தி எடுத்தாங்கன்னா அது சந்தோஷமா இருக்கணும்னா அது கர்மா இருக்கு, கர்மால அதுல விளைவு இருக்கு. அதே மாதிரி ராஜ ரிஷின்றது அவைகளுக்குள்ள இருக்குது. அது மறைமுகமா கொஞ்சம் விஷயம் இருக்குன்னு சொல்றாரு. அது அவர் செய்த விஷயங்கள் கொஞ்சம் மறைமுகமா இருக்கு.
ம்.
ஆஹ் எல்லாம் என்ன நினைப்புல இல்லை. அதோட பாபா சொல்றாரு, ராஜரிஷின்னா நம்ம சந்தோஷம் இல்லாத நேரத்திலே சந்தோஷமா இருக்கிறது சொல்றாரு. அதையும் மெயின் பண்றாரு.
ம்.
என்ன ரிஷின்னு சொன்னா எங்களை சந்தோஷமற்ற
மூன்று காலத்தையும் தெரிந்தவர்கள் தானே.
ம், ம்.
அவர்களுக்கு வந்து ஏற்கனவே எல்லாம் தெரிகிறதுனால அவங்க ஆச்சரியப்படுறதோ ம், கேள்விக்குறியோ ம், எதுவுமே வராது. ஏன், எதற்கு, எப்படின்ற கேள்விகள் இருக்காது. எல்லாம் தெரிந்தவர்கள் தான். அது தங்களுக்கு ஏற்பட்டாலும் சரி, மற்றவர்களுக்கு ஏற்பட்டாலும் சரி, உலகத்தில் என்ன மாற்றம் வந்தாலும் இது இப்படிதான் என்பது அவங்களுக்கு தெரியும்.
இது மறைமுகம்
அதை படிங்க, என்ன சொல்றார் பாபா?
மன்மனா பவன்றது ரெண்டு வித்தியாசமான இது கொடுத்து உங்கள நீங்க கர்மம் மன்மனா பவதானு இன்னொரு மன்மனா பவ நீங்க உங்களோட ஆத்மாவாக கருதி என்னை நினைவு செய்யும்.
ம் ம் உங்களுக்கு என்ன சொல்றார் பாபா?
Um, I was in what bad company to go for and um, time is not kind of spiritual practice.
Time வந்து ரொம்ப ப்ரீசியஸ் இல்லையா பாபா சொல்ல, அதனால நேரத்தை வீணாக்காதீர்கள்.
ஒரு மூச்சு.
ஆமா, நேரத்தை வீணாக்குறீங்க அப்படின்னா பின்னாடி நீங்க வருந்த நேரிடும் இல்லையா? இந்த மாதிரி படிக்கிற நேரத்துல படிக்காம கவனம் செலுத்தலையே அப்படின்ற வருந்த நேரிடும் சொல்றார் இல்லையா?
சொத்து காலம் இருக்குன்னு சொல்லி இருக்காண்டே சொல்லி சிறு மணி
ம் ம் ரொம்ப குறைவாக.
மணித்தியாலங்கள் இருக்கு.
ம் அதே மாதிரி பேட் கம்பெனி பாபா சொல்றார். சகவாசம் இல்லையா, சங்கக்கார் ரங் அப்படின்ற. இப்போ பாபா கூட நம்ம இருக்கிறது ஒரு கம்பெனி இல்லையா, அதுவும் சங்கக்கார் ரங் பிளஸ்ஸிங்கில் சொல்றார் இல்லையா? அது வந்து உங்களுக்கு குடை நிழலாக இருக்கும் இல்லையா? அது உங்களுக்கு பாதுகாப்பான குடை. பட் உலக ரீதியால் நீங்க கம்பெனிக்கு போகும்போது உங்களை மாய என்ன பண்ணிடும், இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெரிய மகாரதின்னு சொல்லக்கூடிய யானையை மாயை என்ற முதல்ல என்ன ஆயிடுன்றாரு, விழுங்கிடுன்றார். அப்படியே மாயக்கு இதாகி போயும் வந்து திரும்பி வந்தாங்களும் வருவாங்க. பட் அவங்க மிக குறைந்த அந்தஸ்தை தான் பெற முடியும் இல்லையா? ஏன்னா அப்ப நினைவுகள் நிறைய ஆயிடும், பாண்டேஜ் இருக்குது இல்லையா? முதல்ல கர்மம் மேற்கொண்டையும் பந்தனத்தை ஏற்படுத்தாதீங்கன்ற அதுலயும் சொல்றாரு, மனைவியோட நினைவு தான் அதிகமா இருக்கும். ஆமா, ஏன்னா ரொம்ப காலமா அவங்க கூட கனெக்ஷன் இருக்கு.
கூடுதலா எல்லா ஆண்களுக்கும் கூட சொல்லுவாங்க.
<laughs> இன்னைக்கா?
பாபா சொல்ற மக்கள் கர்மத்தின் பலனை பற்றி பேசுகிறார்கள், ஆத்மாக்கள் கர்மத்தின் பலனை பெறுகின்றார்கள்.
ம் ம்
லக்ஷ்மி நாராயணன் கூட தாங்கள் தங்கள் கர்மத்தின் பலனை பெற்றார். நீங்கள் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற பலனை பெறுகின்றீர்கள். மற்றது மறைமுகமாக பெறப்பட்டுள்ளது.
தந்தையிடமிருந்து
உம்.
நீங்கள் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற பலனை பெறுகின்றீர்கள், மற்றது மறைமுகமாக பெறப்பட்டது. நீங்கள் எல்லையற்ற தந்தையிடமிருந்து மற்றது மறைமுகமாக பெறப்பட்டது.
மற்ற எதுன்னா அதுக்கப்புறம் பின்னாடி என்ன சென்டென்ஸ் வருது?
அதுவும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டது. அது இதுவும் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நாடகம்.
ம்.
ஒரு கல்பத்தின் பின்னர் எல்லையற்ற தந்தையிடமிருந்து நீங்கள்
பாபா கிட்ட நம்ம எது செய்யறோமோ அது நேரடியா நமக்கு கிடைக்குது இல்லையா?
ம். ம்.
பக்தி மார்க்கத்துல இன்டைரக்டா செய்கிறோம்
ம்.
இல்லையா? அது வந்து அவருக்கு டைரக்டா போகிறது இல்லை. அதனால சொல்றாரு, நீங்க ஒண்ணு கொடுத்தா இங்க பல மில்லியன் மடங்கு கிடைக்குது இல்லையா?
ம்.
சாதாரணமா ஒரு மடங்கு கிடைக்குது இல்லை அவருக்கு இல்லையா? பல மடங்கு கிடைக்குது. ஆனா பக்தி மார்க்கத்துல அப்படி இல்லை இல்லையா? ஒரு இடத்துல சொல்றார், தேவையான போது நீங்க கொடுக்குறீங்கன்னா அது என்ன பண்ணுது? பல மடங்கு கிடைக்கும். எல்லாம் இருக்கும்போது கொடுக்கறதுக்கு ஒண்ணு, தேவைப்படும் போது கொடுப்பது என்பது ஒண்ணு இல்லையா? அப்படி எடுத்துக்கலாம். ம்.
பிரம்மா பற்றி சொல்லு. அவருக்கு அறுபது வயது மட்டும் தெரியாது ஞானம்.
ம்.
அதான்
அவரும் நிறைய பக்தி பண்ணார் இல்லையா?
அபியாசம் செய்யக்குள்ள பரீட்சை தாள் வரும். அது அடுத்த வகுப்பு கொண்டு போய்.
ம்.
அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா தான் படிச்சு.
அதனால நீங்க அதை வந்து என்ன நினைக்க கூடாது, தடைக்கல்லா நினைக்காது இல்லையா? அது படிக்கல்லாக அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடியது. இப்ப நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவம் ஏற்பட்டாதான் அதனுடைய அடிப்படையில் மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. அதனாலதான் பாபா சொல்றாரு, அனுபவ மூர்த்தி ஆகுங்கன்றார். அப்ப நீங்க இன்னொருத்தருக்கு சொல்லும் பொழுது ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கேள்விக்கான பதில் உங்க வாழ்க்கையில அனுபவமா ஏற்பட்டிருந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? நீங்க சொல்ல முடியும், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது, இதை நான் இப்படி கிராஸ் பண்ணி போனேன், இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அந்த அனுபவமே உங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க இல்லையா? அப்ப எப்படி? இப்போ ஒண்ணு, அந்த சூழ்நிலைகள் வரும்போது பாபா சொல்றது யூஸ் பண்ணி பார்க்கணும் இல்லையா? டூல் யூஸ் ஆகுதான்னு அந்த டைம்ல தானே யூஸ் பண்ணணும். பண்ணாதான் உங்களுக்கு தெரியும் இது வேலை பார்க்குது அப்படின்னு. இப்போ பாபா சொல்லக்கூடிய டெக்னிக்கை நம்ம யூஸ் பண்ணி பார்க்குறோமா இல்லையா? அப்போ நீங்கள் அத்தாரிட்டியை சொல்ல முடியும் இல்லையா? நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய அனுபவத்தோடு சேர்ந்து சொல்லும் பொழுது அதுக்கு என்ன இருக்கு? நீங்கள் அதை அனுபவம் பண்ணதுனால நீங்கள் அத்தாரிட்டியாக சொல்லுவீங்க, ஆமாம் இப்படி செஞ்சு பாருங்க, இப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு. அது அவங்களுக்கு பதியும், நல்லா பதியும். ஓகே சொல்றது இருக்கு அப்படின்னு.
அதனால ஒரு பொழுதுமே என்ன பண்ணக்கூடாது. ஆமா, அப்ப டெய்லி நீங்க என்ன நினைக்கணும்? பக்தியில என்ன பண்ணுவோம்? கடவுளே, இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம வீடு திரும்பணும். யார் அந்த ஆள் ஏற்கனவே பிரச்சனை பண்ணா திரும்பி போக போறேன், அவருக்கு முன்னாடி நிக்க போறேன், என்ன சொல்ல போறான்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? இப்ப அப்படியா? இல்லை, வரட்டும், நான் இந்த இடத்துல பொறுமையா இருந்து நான் டாலரேட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இந்த சுச்சுவேஷன்ல இருந்து நான் இன்னைக்கு எந்த வகையான டென்ஷன் இல்லாமல் நான் வெளியே வருவேன் அப்படின்னு முன்னாடியே பிளான் பண்ணி போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தான் தெரியுமே. அதனால நீங்கள் அங்கே என்ன பண்ணுவீங்க? அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி வெளியே வந்துட்டு அது உங்களுக்கு ஒரு அனுபவம் ஆயிடும் இல்லையா? விலகி விலகி போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஆத்ம சக்தி குறைஞ்சிருப்பில்ல. நாளைக்கு இந்த சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா வராமையே போயிடும். உங்ககிட்ட வராது, இன்னொருத்தர்கிட்ட வரும், வரத்தான் செய்யும். அதனால பாபா சொல்றார், ஒவ்வொரு தடையும் என்னவா நினைங்க, ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தும்.
சாந்தி பிரதர், எங்களுக்கு யோகத்துல கொஞ்சம் அனுபவம் குறைவா இருக்கு. உங்களோட அனுபவத்தை இருக்கா சொல்றீங்களோ? என்ன மாதிரி யோகம் செய்யும் பாபாவை நினைக்கிறது?
ம் யோகா அந்த சப்ஜெக்ட் தான் பாபா இருக்கிறதுலையே டஃப்பான சப்ஜெக்ட்னு சொல்றார் இல்லையா? ஏன்னா ஞானத்துல மாயை வர்றதில்லை. பாபா சொல்றாரு, வெளியில இருக்கிறவங்க கூட இந்த ஞானத்தை கேட்டா ரொம்ப அழகா சொல்லுவாங்க, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவாங்க. ஆனா யோகம் என்பது என்னதான் தடைகள் வரும் இல்லையா? அப்போ இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் யார் வந்தாலும் நீங்க எப்படி யோகா பண்றீங்க யோகா பண்றீங்கன்னு தான் கேட்பாங்க இல்லையா? ஞானத்தை பத்தி எங்காவது கேட்டாங்களா என்ன? இல்லை, யோகா எப்படி பண்ணுவீங்க அப்படின்ட்டு. அப்ப இந்த யோகத்துக்கு என்ன முதல் வந்து நமக்கு யோகம் அப்படின்னு சொன்னா கம்யூனிகேஷன், கனெக்ஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பாபா சொல்றாரு, எல்லாமே உலகத்துல யோகா பண்றாங்க, யாருமே பண்ணாம இல்லை. பண்றாங்களா இல்லையா? எப்படி?
ஆசிரியர் யோகம் செய்யும்.
உலகத்துல ஒருத்தருக்கு ஒரு பதவி வேணும்னு வச்சுக்கோங்க, அதையே நினைச்சிட்டு இருக்காரு, எப்போ அந்த பதவி அடையணும் பதவி அடையணும். அவருக்கு காலையில நைட்டு எழுந்திரிச்சு அவருக்கு என்ன அது அந்த பதவி தான் அவருடைய கண்ணுல வரும். ஒருத்தருக்கு பணம் சம்பாதிக்கணும்னா இந்த பணத்து மேலதான் அவருக்கு இரவும் பகலும் அதை பத்தி தான் இருக்காரு. அப்ப அது யோகா பண்றாரா இல்லையா? ஒரு இடத்துல நிலை நிறுத்துறது தானே. அப்ப யோகா பண்ணணும்னா முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்? அவ்வளவு இச்சை வேணும். அப்படின்னா அது மேல அவ்வளவு தீவிரமான ஆசை வேணும்.
இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஆர்வம் வேணும். இப்போ நீங்க ஸ்கூல்ல வந்து சப்ஜெக்டை படிக்கிறீங்கன்னா அந்த சப்ஜெக்டை பாஸ் பண்றதுன்னு படிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. ஆனா அந்த சப்ஜெக்ட்ல என்ன ஆகணும், அது என்ன உள்ள ஆழமா போகணும். சில நேரத்துல பார்க்கலாம், ஐடியே என்னன்னு தெரியவே தெரியாது அவங்களுக்கு, காலேஜுக்கே போக மாட்டாங்க. இன்னைக்கு மில்லியன் கணக்கா அவங்க வந்து பயங்கரமான ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்காங்க. இப்போல்லாம் இன்டர்வியூ எல்லாம் மாறி போச்சு இல்லையா? முதல்ல அப்படி இல்லை, கேள்வி கேட்பாங்க, நீங்கள் ஆன்சர் பண்ணணும், அவ்வளோதான் இல்லையா? ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க, இதை நீங்கள் செஞ்சு காமிங்கன்றாங்க. செஞ்சாங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களா கணக்கு இல்லை. அப்படி ஒருத்தருடைய அனுபவம் இருக்குது. அவர் சொல்கிறார், எனக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ நான் டென்த்து டுவெல்த்தில் இருக்கும்போது எனக்கு கம்ப்யூட்டர் இருந்தது. ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போனேன், இன்ட்ரெஸ்ட் இருந்தது, ஃபுல்லாக அதில் இன்வால்வ் ஆகிட்டேன். அப்புறம் ஒவ்வொன்றா அது தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் ஆர்வம். அப்போ என்ன ஆகுதுன்னா அதில் நீங்கள் மாஸ்டர் ஆகிடுங்க. புரிஞ்சுதா? அப்போ முதல்ல உங்களுக்கு என்ன வேணும், அளவு கடந்து அது மேலே உங்களுக்கு ஆர்வம் இருக்குதுன்னா, சில பேருக்கு விளையாட்டில் ஆர்வம் இருக்குது, சில பேருக்கு மியூசிக்கில் இருக்குது இல்லையா? அப்போது கான்சன்ட்ரேஷன் சொல்கிற மெடிடேஷனில் கான்ட கான்சன்ட்ரேஷன் என்ன, மோர் அட்டென்ஷன் அது மேலே இல்லையா? அப்படியே இங்கே பின்னாடி முன்னாடி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, அதுதான் மூழ்கி போகுதுன்ற. அப்போ அந்த ஆர்வம் உங்களுக்கு இருக்கணும் முதல்ல. அதுதான் முதல்ல வந்து. ரெண்டாவது வந்து ஒருத்தரை நினைக்கணும்னா அவங்ககிட்ட என்ன பண்ணணும்? ஓ ஒருத்தரை வந்து நீங்க ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு என்ன பண்ணணும்? முழுமையா அவர் கூட நேர நிறைய டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அப்படிதானே? அப்போதான் அவங்களை more more and more more and more அவரை பற்றிய டீட்டெயில் இன் டீட்டெயில் தெரிஞ்சுப்பீங்க, டெப்த்தில் போவீங்க. இப்போ பாபா நம்மளை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சுட்டாரு இல்லையா? ஆ இவர் தான் நம்ம அப்பா இவர் அப்படின்னு. அப்போது அதில் அவர் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா? அவர் பாட்டு சொல்லக்கூடிய முரளி எல்லாத்துலேயும் பாபா என்ன சொல்றாரு அப்படிங்கிறது. இன்னொன்று, பாபா மேல அன்பு வர்றதுக்கு ஒருத்தர் மேல எதுக்கு மரியாதை அன்பெல்லாம் வருதுன்னா, அவரு நமக்கு செஞ்ச உதவிகள் இல்லையா, அவருக்கு நமக்கு ஏற்படுத்திய நன்மைகள், இதெல்லாம் நம்ம நினைக்கும் போது தானே என்ன வருது, அவர் மேல வருது மதிப்பு வருது. அவரை வந்து சொல்ற மாதிரி கேட்கணும்னு தோணும். அவர் எவ்வளோ கடுத்திருப்பாரு நமக்கு தெரியாமையே மனசுக்குள்ள அவங்க மேல ஒரு ஈர்ப்பு என்பது நமக்கு ஏற்படுது, மதிப்பு என்பது. அப்போ பாபா சொல்லக்கூடியது உங்க வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி என்னென்னவோ நடந்திருக்கு, எத்தனையோ கேள்விகளுக்கு எத்தனையோ இதுக்கு வந்து உங்களுக்கு பதில் கிடைக்காம இருந்திருப்பீங்க, சூழ்நிலையில வெளியே வராமல் இருந்திருப்போம். ஆனால் இந்த ஞானம் கேட்ட உடனே அட இதுக்கு தான் போய் இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தேன், இவ்வளவு டென்ஷன் ஆகி கவலைப்பட்டுட்டு பயப்பட்டுட்டு இருந்தேனா அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன வருது? அப்போ அதனால தான் பாபா சொல்ல, அடிக்கடி உங்களுடைய உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷங்களை நினைச்சு பாருங்க. உங்களுக்கு யார் படிப்பு சொல்லியிருக்க சொல்லி கொடுக்குறாங்கன்னு நினைச்சு பாருங்க. கனவுல கூட நீங்க நினைச்சிருப்பீங்களா? உலகத்திலேயே என்ன பண்றாங்க, ஒரு பெரிய ஒரு இசை வித்வான் இருக்கிறாருன்னா அவங்களுக்கு போய் அவர் பார்க்கறதுக்கு நிறைய பேர் கியூவில் நிற்பாங்க. அவருக்கு சிஷியனா செஞ்சா அவர்கிட்ட கற்றுக்கணுன்னாலே அவ்வளோ கஷ்டமா இருக்கும். அப்படிதானே? இன்னும் சொல்லிட்டு இருப்பாங்க, நான் அவருடைய அவருடைய சிஷியனுடைய நான் சிஷியன்னுவாங்க. அதையே பெருமையா நினைப்பாங்க. இல்லைன்னா இந்த பரம்பரையில வந்தவன்னு சொல்லுவாங்க. யார் தெரியுமா? அப்போ பாபா சொல்றாரு, இதெல்லாம் சுயமானம். நீ யாரு சாதாரணமா, நீ எவ்வளோ பெரிய பரம்பரையில வந்தவன், உன்னோட பரம்பரை யாரு, உனக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறது யாரு, உலகமே தேடிக்கிட்டு இருக்கிற படி அளக்கக்கூடிய இறைவன் உன் வீட்டுக்கு வந்து உனக்கு உட்கார்ந்து பாடத்தை சொல்லி கொடுக்குற. அப்ப நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. ஸோ இந்த சுயமானம் அவர்கிட்ட இருந்து பெறப்பட்ட அந்த பாக்கியம் நினைக்கும் போது உங்களுக்கு தானாகவே அவருக்குள்ள என்ன வரும்? அன்பு வரும் இல்லையா? எங்க அன்பு இருக்குதோ தானாக அங்க எதுவுமே ஈஸி ஆயிடும். பாபா சர்வ சம்பந்தமும் என்கிட்ட வைங்கன்ற இல்லையா? போறீங்க, ஷாப்பிங் போறீங்க, வாங்க பாபா கூட போகலாம், அச்சா ஃப்ரெண்ட் வாங்க இல்லையா? வீட்டில் சமைக்கிறீங்களா, கூட்டுறீங்களா? பாபா சொல்றார் எல்லா சம்பந்தம் வைங்க. ஒரு இடத்துல உங்களுக்கு அம்மா சம்பந்தம் பிடிக்கும், ஒரு இடத்துல அப்பா பிடிக்கும், ஒரு இடத்துல ஃப்ரெண்டு பிடிக்கும். சகல சம்பந்தங்கள் வைக்கும்போது உங்களுக்கு யோகா நல்லா வரும். யோகம் என்பது என்ன? ஈடுபாடு தானே. அப்போ உங்களுக்கு அந்த ஈடுபாடு இருக்குது, ஆசை இருக்குது, ரிலேஷன்ஷிப் இருக்குது. அவர் மூலியமா நீங்க கிடைச்ச அந்த பாக்கியத்தை நீங்க நினைச்சு பார்க்கும்போது, நம்ம அடைந்ததை நினைக்கும் பொழுது தானாக யோகா வரும். அதனால சில நேரத்துல யோகா நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏதாவது ஒண்ணு நமக்கு போய் பார்ப்போம், அப்படியே நடந்து பாபா என்ன பாபா அப்படி அப்போ பார்த்தா அன்பு வந்துடும். சில நேரத்துல அப்படியே ட்ரையா இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி ட்ரை ஆகும்போது தான் அதை கேட்குறாரு, உன்னுடைய பாக்கிய பாட்டு கேளுங்க, பாபாவுடைய பாக்கியத்தை நினைச்சு பாருங்க. யார் எப்போதுமே சந்தோஷமா இருப்பாங்க, யாருக்கு நல்ல நல்ல விசார் சாகர், நல்ல பாபா சொல்லக்கூடிய ஞானத்தை கடையணும் இல்லையா? பாபா கொடுத்ததை அப்படியே வச்சுட்டு இருக்கக்கூடாது, பாபா சொல்றேன்னு கடையணும் இல்லை. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் கடையிறீங்களோ அது உங்களுக்கு சொந்தமா.
இல்லையா? அதனாலதான் விஷ்ணு படுத்திருப்பாரு, ஆனந்த சயனம் படுத்திருக்காரு. ஆனந்த சயனம் எப்படி இருக்க முடியும்? அப்படி ஞானத்தை சிந்தனை பண்ணி படுத்திருக்காரு அவரு. அதோடைய மீனிங் சொல்லுவாங்க. இப்போ உலகம் இப்படிதான் இருக்கு, எல்லா பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஆனா நீங்க பாபாவுடைய நினைவு என்ற குடை என்றால் அன்புல மூழ்கி இருக்குது என்றார். ஓகே அம்மா, அப்படிதான் நீங்க பண்ணணும். நீங்க அன்போட பாபா நினைக்கிறதா, இப்படிதான் நினைக்கணும்னு ஒரு ரூல் எல்லாம் கிடையாது இல்லையா? பாபா ஏதாவது சொன்னானா பாபாவுக்கு சொல்லலாம், என்ன பாபா இன்னைக்கு வானிலை நீ இப்படி சொல்ற
ம்.
இல்லையா?
கேள்விகள்
இல்லையா? பக்தியில தான் பயந்துட்டு இருப்ப, ஐயோ கடவுள் இப்படி சொல்லிட்டா, அப்படி கடவுள் கோச்சுக்கிட்டாருன்னா தண்டிச்சாரு. பாபா சொல்றாரு, உங்க ஃப்ரெண்டு கிட்ட எப்படி பேசுவ, பேசு, சந்தோஷமா இரு.
தந்தைய வீட்டுல நினைக்கணும்.
ஆமா.
குடும்பங்களே.
பாபா அன்னைக்கு சகவாசத்தை பற்றி சொன்னார். சகவாசம்னு சொல்லக்குள்ள வெளி சகவாசம் மட்டும் இல்லை, பிகே ஃபேமிலிக்குள்ளேயே நாங்கள் இப்படி ஒவ்வொருத்தரோட தொடர்பு வைக்கக்குள்ள இப்படிப்பட்ட சகவாசத்தில் இருக்கிறோம்ன்றதையும் பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சகவாசம் என்று சொல்லக்குள்ள நான் தனியாக இருந்தாலும் இப்போ டெக்னாலஜி, இந்த சோஷியல் மீடியா, அதால் எப்படிப்பட்ட சகவாசத்தில் நான் இருக்கேன்னு செக் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாயை, மாயைக்கு வா மாயை எப்படி எப்படி ரூப எந்தெந்த ரூபத்தில் வருகுது. ஒன்று வந்து பார்த்தீங்களா சோசியல் மீடியா விட என்னுடைய என்னுடைய நான் எந்த நிலையில் இருக்கிறேன், மாயை எத்தனை என்ன விதத்தில் வந்து என்னோட சகவாசத்தில் இருக்குது, அதே நாங்கள் செக் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அகங்காரம் இருக்குதா, அகங்காரத்தால் எப்படி நான் கீழே போகிறேன், அதுகளை பார்க்கலாம். மற்றது இந்த சிஸ்டர் சொன்னால் அதில் ஒன்று முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சேன்னா, பாபா அடிக்கடி சொல்லுவார் ஆத்ம உணர்வு பயிற்சி. நான் எவ்வளோத்துக்கு ஆத்ம உணர்வு பயிற்சியில் இருக்கிறேனோ அப்போ வந்து நான் வந்து பாபாவோட தொடர்பு கொள்வது ஈஸியாக இருக்குது. அதான் ஒவ்வொரு முரளியிலே ஒவ்வொரு ஒரு நாளைக்கு ஒரு முரளியில் எத்தனையோ தரம் பாபா ஆத்ம உணர்வு பயிற்சியை சொல்லிட்டு தான் யோகாவை பற்றி சொல்லுவார். ஸோ நாங்கள் அதில் கவனம் செலுத்தக்குள்ள யோகா ஈஸியாக வரும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கணக்க சொல்லலாம், வேறு யாக்களுக்கு மட்டும் கொடுப்போம்.
இன்னைக்கு நாள் முழுதும் என்ன பண்ணணும்? பாபா சொல்லி கொடுத்த அபியாசத்தை பண்ணணும். அபியாசம்னு சொல்லும்போது அர்ஜுனன் வந்து இல்லையா எல்லாருக்கும் தான் வில்வித்தை கற்றுக் கொடுத்தாங்க. அவர் மாத்திரம் என்ன பண்ணாரு? இரவுல ஏந்து அபியாசம் பண்ணார் இல்லையா, பயிற்சி பண்ணார். அதே மாதிரி எங்கடா இவரை காணும், பீமன் காணோம்னா அவரு கிச்சன்ல இருக்கிறார், பண்டாராவில். அவர் அங்கே அபியாசம் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அவர் அவர் உடல் வலிமை நிறைந்தவர் இல்லையா பீமன். இவருக்கும் அந்த அபியாசம் தான் இல்லையா. அவர் சொல்றார், உனக்கு வேற ஏதாவது தெரியுதுன்னா மற்றவங்க எல்லாம் தெரியுதுன்றாங்க. அவருக்கு எப்படின்னா கான்சன்ட்ரேஷன். அப்போ அபியாசம் இல்லையா, ப்ராக்டிஸ் மேன் மேக் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறாங்க. எதுவுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது பர்ஃபெக்ஷன் நிலைக்கு வரும். அதனால பாபா அபியாசம் பண்ண வைக்கிறாருன்றாரு. அதனால் நம்மளும் அபியாசம் பண்ணணும் இல்லையா. அந்த பயிற்சி தான் நம்மளை, முயற்சி பயிற்சி இது ரெண்டு தான் நம்மளை வந்து முழுமையான நிலைமைக்கு கொண்டு போகும் இல்லையா. அதான் இன்னைக்கு அபியாசம் என்ற வார்த்தையை பயன்படுத்த. ஓம் சாந்தி.